தமிழகத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான ஆதரவற்றோர் ஆதரவற்றோருக்கும் ஓட்டுரிமை பெற்றுத்தந்த Covai ஈர நெஞ்சம். மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்யும் சட்ட உரிமை பெற்ற ஆதரவற்ற முதியோர். ஓட்டுரிமை என்பது வலிமை உடையவர்களின் உரிமை மட்டுமல்ல, பலவீனமாக ஆதரவற்ற நிலையில் உள்ளவர்களுக்கும் சம உரிமை இருக்கிறது என்பதை Covai ஈர நெஞ்சம் தனது களப்பணி மூலம் நிரூபித்துள்ளது. Covai மாநகராட்சி காப்பகத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு எஸ் ஐ ஆர் படிவங்களை பூர்த்தி செய்து அவர்களுக்கு ஓட்டுரிமை பெற்றுக் கொடுத்துள்ளார் ஈர நெஞ்சம் மகேந்திரன்.
பெரியவங்களுக்கு எப்படி சார் நீங்க ஓட்டு உரிமம் வாங்கி கொடுத்தீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஆதரவற்றவர்களுக்கு ஓ வாக்குப்பதிவு பண்ணுறது மிகவும் கடினமாக இருந்தது. ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்த பொழுது அவங்களுக்கு மட்டும்தான் வாக்களிக்கிறக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது எப்படின்னா, வீட்டில் இருந்து வந்துடுவாங்க. அப்போ அவங்க அடையாள அட்டை வச்சுருந்தாங்கன்னா அந்த பூத்தில் போய் வாக்கு வாக்கு போட்டு வந்துடுவாங்க. காப்பகம்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் கைவிடப்பட்டவங்க, எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் வெளியில் வந்தவங்கக்கிட்ட அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது, ஞாபகம் மறதி இல்லை ரொம்ப வருஷமாக ரோட்டில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்திய பிரஜை தான், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அவங்களும் வாக்களிக்கணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு தோணுச்சு. அப்போது சிறிய முயற்சி எடுத்தோம் நாங்கள். எப்படி எடுத்தோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம், அப்புறம் ஆணைய தலைவர், கலெக்டரேட்டு அவங்ககிட்ட முறையிட்டோம். முறையிடும் போது அவங்க அவங்களுடைய முயற்சியும் அவங்களுடைய ஆலோசனையும் வச்சு இந்த காப்பகத்தில் நிரந்தரமாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதில் சர்டிஃபிகேட் கொடுத்து அதுக்கப்புறம் எடுத்தோம். ஃபஸ்ட்டு முதல் தடவையே வந்து கிட்டத்தட்ட எழுபது பேர்லேருந்து நூறு பேருக்கு மேலே வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது மு முதல் தடவை இந்த காப்பகத்தில் தான் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலாக நடந்துச்சு. அது
சார், தமிழகத்திலே முதல் முறையா நம்ம தான் வாங்கினோமா?
அந்த டைமில் நம்ம தான் முதல் தடவை வாங்கினோம். அதுக்கப்புறமே படிப்படியாக அடுத்தடுத்த இதில் வந்து கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஆதரவற்ற முதியோர் காப்பகம் இருக்குது. பெரும்பாலும் எல்லாருமே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்து முயற்சி வந்து அந்த காப்பக நிர்வாகிகளும் முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஆதரவற்றவர்கள் இருக்கிறாங்க. இந்த ஐம்பதாயிரம் பேரில் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு முப்பதாயிரம் பேராவது வாக்களிக்கக்கூடிய முழு ஆவணங்களோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அத்தனையும் விட்டுட்டா ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமே வரும். சொல்லுங்கள்.
இப்போ இப்போ எஸ்ஐஆர் படிவமெல்லாம் நீங்கள் இவங்களுக்கெல்லாம் முறைப்படி விண்ணப்பமெல்லாம் கொடுத்துட்டீங்களா அரசுக்கிட்ட?
இந்த வாக்காளர் திருத்தப்பணி நடக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து இவங்க இதை விட்டுட்டோம் அப்படின்னா வாக்கு போட முடியாதுன்ற ஒரு சூழல் இருந்தது. திருப்பி அதே மாதிரி தான் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையர்கிட்ட நாங்கள் என்ன என்னன்னு கேட்டோம்னா, இங்கே வாக்களித்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எங்கே இருந்திருப்பாங்கன்றலாம் தெரியாது அப்படின்ற இது சொன்னோம். ஸோ ஏற்கனவே வாக்களிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஆவணத்தையும் அப்புறம் ஆதார் கார்டு படிவத்தையும் நாங்கள் கொடுத்தோம். பேல்வோ வந்து வாங்கிட்டு போனாங்க. அதன் மூலியமாக அவங்க பதிவேற்றம் நடந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் முழுமையான விவரம் வரல. தாராளமாக அது வந்துருச்சு அப்படின்னா இவங்க கண்டிப்பாக வாக்களிக்கிறதுக்கு எல்லா சுதந்திரமும் கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த ஆதரவற்ற முதியோர்களுக்கு என்னென்ன மாதிரி ஒரு உரிமங்கள்லாம் இருக்குது சார்? வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்ன மாதிரி உரிமைகளை பெற்றுக் கொடுத்துருக்கீங்க?
ஆதரவற்ற இவங்க வந்து இந்திய பிரஜைன்றதுக்கு மிக முக்கியமான இதே வந்து வாக்காளர் அடையாளம். இவங்க வாக்களிச்சாதான் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றது எல்லாரும் வாக்களிக்கிறவங்க எல்லாருமே வந்து வாக்களித்தா மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற பட்சத்தில் இவங்க இவங்க இந்திய பிரஜை அப்படின்றது நிலைநாட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி கொடுத்துருக்கோம் நாங்கள்.